அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் புனித ரமலான் மாதத்தின் ஜுமா நாளில் நம்ம இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த நாளில் ஓத வேண்டிய மிகச்சிறந்த நான்கு திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த நான்கு திக்ரை மட்டும் வாழ்க்கையில் ஒரு நாளாவது நீங்கள் ஓதி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையை அதற்கு பிறகு அல்லாஹ் தாலா மிகச்சிறப்பாக மாற்றித் தருவான். இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் அதிசயத்தை ஏற்படுத்துவான். இன்னும் மேஜிக் நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில். அப்படிப்பட்ட நான்கு சிறந்த திக்ர்கள் என்ன அப்படின்னா, முதல் திக்ரு ஹாமீம் லா யுன்சரூன். இது திருக்குர்ஆனுடைய ஒரு வசனம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஹாமீம் இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறது அல்லாஹ் மட்டும்தான் அறியக்கூடியவனாக இருக்கிறான். லா யுன்சரூன் அப்படின்னா அவர்கள் உதவி செய்யப்பட மாட்டார்கள். இந்த ஒரு வார்த்தையை மட்டும் நம்ம தனியாக திக்ரு செஞ்சோம் அப்படின்னாலே நம்முடைய வாழ்க்கையில் மேஜிக் நடக்குங்க. இதை பற்றி நான் ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இன்ஷா அல்லாஹ் அந்த வீடியோட லிங்க்கை இதனோட ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் பின் பண்ணுறேன். இன்ஷா அல்லாஹ் பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்க அப்படின்னா போய் பாருங்கள். கண்டிப்பாக இந்த ஒரு திக்ரு மட்டுமே நீங்கள் அதிக அளவில் உங்களுடைய வாழ்க்கையில் ஓதனாலே போதும், உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா அப்படியே மாற்றி கொடுத்துருவான். இது நம்முடைய வாழ்க்கையை மேஜிக் போல மாற்றக்கூடிய வார்த்தைகள். எனவே இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் நூறு முறை நம்ம ஓதிக்கணும். அடுத்தது ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல். இது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள நெருப்பு குண்டத்தில் போடப்பட்ட போது அவங்க ஓதன துவா. இந்த ஒரு திக்ரு போதுங்க, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், பிரச்சனைகள், சோதனைகள், கஷ்டங்கள் எல்லாத்தையுமே நம்ம சமாளிச்சிடலாம். உலகமே எதிர்த்தாலும் இந்த ஒரு திக்ரு போதும் நம்மை பாதுகாத்து கொள்ள. ஏன்னா இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே எனக்கு போதுமானவன், அவனே எனக்கு சிறந்த பாதுகாவலனாக இருக்கின்றான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான திக்ரையும் நம்ம நூறு முறை ஒதிக்கணும். அடுத்தது லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியில் அலீம். அல்லாஹ்வை தவிர வேறு எந்த சக்தியோ வலிமையோ கிடையாது, அவனே மகத்தான உயர்ந்தவனாக இருக்கின்றான். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு திக்ரை நம்முடைய வாழ்க்கையில் நமக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னாலும் சரி, அல்லது நம்முடைய விருப்பங்கள் துவாக்கள் கபூலாகணும் அப்படின்னாலும் சரி, ஈமானோட இதனுடைய பொருளை உணர்ந்து ஒரு முறை சொன்னா கூட நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். அப்படிப்பட்ட சிறந்த வார்த்தைகள். இந்த வார்த்தை இல்லை அப்படின்னா திக்ரு முழுமையடையாது. நம்முடைய துவாக்களை கேட்கறதுக்கு இதை விட சிறந்த திக்ரை நம்மால சொல்ல முடியாது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறப்பான திக்கரையும் நம்ம இந்த ஜும்மா நாளில் நம்ம நூறு முறை ஒதிக்கணும். இந்த ஒரு திக்ரு போதுங்க, நம்முடைய ஒட்டுமொத்த துவாவையும் அல்லாஹ் தஆலா கபூல் செஞ்சிருவான் இன்ஷா அல்லாஹ். இந்த நான்கு திக்ருகளையும் நீங்கள் இன்றைக்கு நீங்கள் ஓதி பாருங்க. கண்டிப்பாக ஓதி முடிச்ச அடுத்த கணமே உங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா பல சிறப்புகளை ஏற்படுத்துவான், பல மாற்றங்களை ஏற்படுத்துவான், அதிசயத்தை ஏற்படுத்துவான், இன்னும் மேஜிக்கை உருவாக்குவான். அப்படிப்பட்ட சிறந்த நான்கு திக்ருகள் தான். அடுத்தது நாலாவது திக்ரு என்ன அப்படின்னா ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்றைக்கு ஜுமா நாளில் நம்ம ஓத வேண்டிய மிகச்சிறந்த ஒரு திக்ரு அப்படின்னா செலவாத்து தான். எனவே இந்த இலகுவான செலவாத்தை இன்றைக்கு நம்ம நூறு முறை ஓதிக்கிட்டோம் அப்படின்னா நம்முடைய துவாக்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளும் நீங்கும், இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாத்தும் நமக்கு கிடைக்கும், இன்னும் ஏராளமான நன்மைகளையும் அல்லாஹ் தஆலா எழுதுறான். இன்னும் நம்முடைய கஷ்டங்களை தூரமாக்குறான், நம்முடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படுது, இன்னும் நமக்காக மலக்குமார்கள் துவா செய்கிறாங்க, இன்னும் இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு இந்த செலவாத்த ஓதுறதின் காரணமாக அதிகமான நற்பலன்களை அல்லாஹ் நமக்கு கொடுக்கிறான். எனவே இப்படிப்பட்ட சிறந்த நான்கு திக்ருகளையும் இந்த சிறப்பான ரமலான் மாதத்தினுடைய ஜுமா நாளில் நம்ம அதிக அளவில் ஓதக்கூடியவங்களாக நம்ம இருக்கணும். இன்ஷா அல்லாஹ் இந்த ஜுமா நாளில் இதை நீங்கள் ஓதி பாருங்க. கண்டிப்பாக இதை ஓதி அடுத்த நிமிடத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையை அல்லாஹ் தஆலா சிறப்பாக மாற்றித் தருவான். உடனடியாக உங்களுடைய துவாக்கள் அங்கீகரிக்கப்படும். ஏன்னா இந்த நான்கு திக்ருகளுமே துவா கபூலாகக்கூடியதுல முதன்மையானது அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த நான்கு திக்ரையும் இந்த நாளில் நீங்கள் நூறு நூறு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்துல துவா செய்யுங்க. அல்லது எங்களுடைய தேவை பெரியதாக இருக்குது, நீண்ட நாளாக அல்லாஹ்விடத்துல நாங்கள் கேட்டுட்டு இருக்கிறோம், அது ஒரு பெரிய தேவை, அது ஒரே நாளில் கபூல் ஆகாது அப்படிங்கிறவங்க மட்டும் இன்ஷா அல்லாஹ் நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் நீங்கள் இதை ஓதுனீங்க அப்படின்னா உங்களுடைய அந்த பெரிய தேவைகளையுமே அல்லாஹ் தஆலா கபூல் செஞ்சிருவான். அதாவது இந்த நான்கு திக்ரையும் நீங்கள் ஆயிரத்திலிருந்து பத்தாயிரம் வரைக்கும் நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு நீங்கள் ஓதலாம். அதாவது இந்த நான்கு திக்ரையும் ஒவ்வொன்றையும் தனித்தனியாக ஆயிரம் அல்லது பத்தாயிரம், நீங்கள் ஆயிரம் ஓதலாம் அல்லது ஐயாயிரம் ஓதலாம் அல்லது பத்தாயிரம் நீங்கள் நியத்து வச்சு உங்கள் விருப்பப்படி நீங்கள் ஓதலாம். அல்லது இந்த நான்கு திக்ரையும் ஓத முடியாதவங்க இந்த நான்குல உங்களுக்கு எது சிறந்ததாக தோணுதோ அந்த திக்ரை எடுத்து நீங்கள் ஆயிரத்திலிருந்து பத்தாயிரம் வரைக்கும் நீங்கள் நியத்து வச்சுக்கிட்டு நீங்கள் ஓதலாம். அதாவது தினம்தோறும் உங்களால் எந்த அளவு ஓத முடியுதோ ஓதிட்டு எண்ணிக்கை வச்சுக்கிட்டு நீங்கள் இதை தொடர்ந்து நீங்கள் ஓதி உங்களுக்கு விருப்பம் போல நீங்க முடிச்சுக்கலாம். இதுக்கு நாள் கணக்கு எதுவும் கிடையாது, உங்களுடைய விருப்பம்தான். இந்த முறையில நீங்க இதை ஓதும்போது இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தஆலா வெகு விரைவாக உங்களுடைய துஆக்களுக்கு பதில் தருவான். எனவே இந்த சிறப்பான திக்ரை இந்த புனித ரமலான் மாதத்துல அதிக அளவுல ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.